வணக்கம். மற்றொரு உண்மை நலச நிகழ்ச்சியில் இணைந்திருக்கின்றோம். ஜனாதிபதி பொது மன்னிப்பின் கீழ் விடுதலை செய்யப்படுகின்ற சிறை கைதிகள் தொடர்பில் இம்முறை பாரிய சர்ச்சை எழுந்துள்ளது. ஜனாதிபதி பொது மன்னிப்பின் கீழ் விடுதலை செய்ய அனுமதிக்கப்பட்ட சிறை கைதிகளுக்கு பதிலாக வேறு கைதி விடுதலை செய்யப்படுவதை அடுத்தே இந்த சர்ச்சை எழுந்திருக்கிறது. இந்த சர்ச்சை தொடர்பில் உடனடி பணி நீக்கம் செய்யப்பட்ட சிறைச்சாலை ஆணையாளர் நாயகம் துசார உபுல்தெனிய குற்றப்புலனாய்வு திணைக்கள அதிகாரிகளால் கைது செய்யப்பட்டிருந்தார். இவ்வாறு கைது செய்யப்பட்ட சிறைச்சாலை திணைக்கள ஆணையாளர் நாயகம் கொழும்பு நீதவான் முன்னிலைப்படுத்தப்பட்டார். அவரை விளக்கமறியலில் வைக்க உத்தரவிடப்பட்டிருக்கின்றது. இந்த சம்பவம் தொடர்பில் அனுராதபுரம் சிறைச்சாலையின் பொறுப்பாளர் குற்றப்புலனாய்வு திணைக்கள அதிகாரிகளால் கைது செய்யப்பட்டு விளக்கமறியலில் வைக்கப்பட்டிருக்கின்றார். உண்மையில் அனுராதபுரம் மேல் நீதிமன்றத்தால் குற்றவாளி என அறிவிக்கப்பட்டு தண்டனை வழங்கப்பட்ட சிறை கைதி ஒருவர் இம்முறை ஜனாதிபதி பொது மன்னிப்பின் கீழ் விடுதலை செய்யப்பட்டிருந்தார் என்ற ஒரு கேள்வி இருக்கிறது. உண்மையில் அங்கு என்ன நடந்தது என்ற மிகப்பெரிய வினாக்கள் எல்லாம் எழுந்திருக்கிறது. 40 லட்சம் ரூபாய் நிதி மோசடியில் ஈடுபட்ட குற்றச்சாட்டின் கீழ் கைது செய்யப்பட்ட நிதி நிறுவனம் ஒன்றின் அனுராதபுர கிளை முகாமையாளருக்கு சிறை தண்டனை வழங்கப்பட்ட நிலையில தண்டனை முழுமையாக நிறைவேற்றப்பட்டதற்கு முன்பாக ஜனாதிபதி மன்னிப்பு வழங்கப்பட்டிருக்கு. வடமத்திய மாகாண மேல் நீதிமன்ற நீதிபதி லக்மாலி கேவாசமிலால தான் இந்த குற்றவாளி விடுதலை செய்யப்பட்டிருந்தார். இந்த சம்பவம் தொடர்பில் முறைப்பாட்டாளர் மீண்டும் முறைப்பாடு ஒன்றை செய்த நிலையில இந்த சம்பவம் மீண்டும் சர்ச்சையை தோற்றுவித்திருக்குது. அனுராதபுரம் சிறைச்சாலை அதிகாரிகள் எழுத்து மூலம் நீதிமன்றத்துக்கு முன்வைத்த ஆதாரங்களை அடிப்படையாக கொண்டே இந்த தீர்ப்பு வழங்கப்பட்டது. வெசாக் பூரணி தினத்தை முன்னிட்டு ஜனாதிபதியால் வழங்கப்பட்ட பொது மன்னிப்பின் கீழ் இந்த குற்றவாளி விடுதலை செய்யப்படுவதாக சிறைச்சாலை அதிகாரிகள் நீதிமன்றத்தில் அறிவித்தனர். இந்த விடயங்களை ஆராய்ந்த நீதிபதி குற்றவாளிக்கு எதிராக வழக்கில் இருந்து விடுதலை செய்யப்பட்டிருந்தார் என்ற விடயத்தை சொல்லியிருந்தார்கள். இந்த நிலையில் ஜனாதிபதி பொது மன்னிப்பின் கீழ் விடுதலை செய்யப்பட்டவர்களின் பெயர் பட்டியலில் அனுராதபுரம் சிறையில் இருந்து விடுதலை செய்யப்பட்ட நிதி மோசடியுடன் தொடர்புடைய நபரின் பெயர் உள்ளடக்கப்படவில்லை என ஜனாதிபதி செயலகம் சொல்லுது. இந்த நடவடிக்கையானது முறைகேடான நடவடிக்கை என்று ஜனாதிபதி செயலகம் அண்மையில் வெளியிட்ட அறிக்கையில தெரிவித்திருக்குது. 2025 வெசாக் பண்டிகையை முன்னிட்டு ஜனாதிபதி பொது மன்னிப்பின் கீழ் அனுராதபுரம் சிறையில் தடுத்து வைக்கப்பட்டிருந்த WH அதுல திலகரத்தின என்பவர் விடுவிக்கப்பட்டதாகவும் இந்த சம்பவத்தின் பின்னணியில் கடுமையான முறைகேடு இருப்பதாகவும் வெளியான செய்தி குறித்து ஜனாதிபதி செயலகம் கவனம் செலுத்தியது. அரசியலமைப்பின் 34(1) பிரிவின்படி கைதிகளுக்கு பொது மன்னிப்பு வழங்க ஜனாதிபதிக்கு அதிகாரம் இருக்கு. அதன்படி சிறைச்சாலை அதிகாரிகளால் தேர்ந்தெடுக்கப்பட்ட அதிகாரிகளின் பட்டியலில் நீதி அமைச்சுக்கு அனுப்பப்படும். அந்த பட்டியல் நீதி அமைச்சினால் பரிசீலிக்கப்பட்டு ஜனாதிபதி செயலகத்துக்கு அனுப்பப்படுகிறது. அதன்படி ஜனாதிபதியின் அனுமதியுடன் குறித்த கைதிகளுக்கு பொது மன்னிப்பு வழங்கப்படும். எவ்வாறாயினும் மேற்குறித்த சம்பவத்துக்கு அமைய 2025 5/6 திகதி அன்று தியதியிடப்பட்ட மற்றும் இந்த சிறைச்சாலை ஆணையாளர் நாயகத்தினால ஜனாதிபதி செயலகத்துக்கு அனுப்பி வைக்கப்பட்டிருந்த பொது மன்னிப்புக்கு கிடைக்க வேண்டியவர்களுடைய பெயர் பட்டியலில் 388 கைதிகளின் பெயர் குறிப்பிடப்பட்டிருந்தது. அனுராதபுரம் சிறைச்சாலையில் நிதி மோசடி தொடர்பாக சிறையிடப்பட்ட நபரின் பெயர் அந்த பட்டியலில் எங்கும் சேர்க்கப்பட்டிருக்கவில்லை. அதாவது ஜனாதிபதியால் பொது மன்னிப்புக்காக அனுமதிக்கப்பட்ட 388 பெயர்களில் அந்த நபரின் பெயர் சேர்க்கப்படவில்லை. இந்த சம்பவம் தொடர்பாக ஜனாதிபதி செயலகம் ஜூன் மாதம் 6ஆம் தேதி ஜனாதிபதி பொது மன்னிப்பின் கீழ் சிறை கைதிகளை விடுவிப்பது தொடர்பாக என்ற தலைப்பில் குற்றவாளி குற்றப்புலனாய்வு திணைக்களத்திடம் முறைப்பாடு அளிக்கப்பட்டிருந்தது. எதிர்வரும் நாட்களில் இது தொடர்பான முறையான விசாரணை நடத்தப்பட்டு அதுக்கு பொறுப்பான அதிகாரிகள் மீது ஒழுக்காற்று நடவடிக்கை எடுக்கப்படும் என்ற விடயத்தையும் சொல்லியிருந்தார்கள். இது சார்ந்து பல்வேறுபட்டவர்களும் பல விமர்சனங்களை முன்வைத்துக் கொண்டிருக்கின்ற இந்த நிலையில தான் மனோ கணேசன் தன்னுடைய கருத்துக்களையும் சொல்லியிருந்தார். அதாவது கடந்த காலங்களில் நாடு பூராகவும் உள்ள சிறைச்சாலைகளில் ஜனாதிபதி பொது மன்னிப்பின் கீழ் விடுதலை செய்யப்பட்ட சிறை கைதிகளில் தகுதியற்ற சிலர் விடுதலை செய்யப்பட்டிருப்பதாக உள்நாட்டு ஊடகங்கள் எல்லாம் செய்தி வெளியிடுது. இந்த நிலையில தான் இவ்வாறான சம்பவங்கள் தொடர்பில் விசாரணைகளை நடத்த வேண்டும் என்று பல்வேறு தரப்பினரும் கோரிக்கை விடுத்து வருகிறார்கள். ஜனாதிபதி பொது மன்னிப்பின் கீழ் விடுதலை செய்யப்படுவோரின் பட்டியலில் தகுதியற்ற கைதிகளின் விடுதலை செய்யப்படுகின்றமைக்கு பின்னணியில் சிறைச்சாலை ஆணையாளர் மாத்திரமன்றி பின்னணியில் பலரும் இருக்கக்கூடும் என தமிழ் முற்போக்கு கூட்டணியின் தலைவரும் நாடாளுமன்ற உறுப்பினருமான மனோ கணேசன் தன்னுடைய முகநூல் பதிவொன்றில் தெரிவித்திருந்தார். இந்த சம்பவமானது தொடர்புடைய இந்த சம்பவத்தோடு தொடர்புடைய அதிகாரிகள், அரசியல்வாதிகள் அனைவரும் அடையாளம் காணப்பட்டு விசாரணை, குற்றப்பத்திரிகை வழக்கு, சிறை தண்டனை என்ற பாதையில பயணிக்கப்பட வேண்டும் என்றும் சொல்லியிருந்தார். இது நிச்சயமாக முதல் சம்பவமாக இருக்க முடியாது என்று முன்னைய ஆட்சி காலத்தில் நடந்த இத்தகைய விடுவிப்பு சம்பவ வரலாறுகள் தோன்றி எடுக்கப்பட்டு சட்டம் தன் கடமையை செய்ய வேண்டும் என்றும் மனோ குறிப்பிட்டிருந்ததை பார்க்கக்கூடியதாக இருக்கிறது. உண்மையில் தற்பொழுது பேசுபொருளை உண்டு பண்ணியிருக்கின்ற விடயம் என்பது ஜனாதிபதி பொது மன்னிப்பு வழங்கினார், எப்படி வழங்கினார் இவ்வாறானவர்களுக்கு என்ற கேள்விகளோடு தான் பயணித்துக் கொண்டிருப்பதை நாங்கள் பார்க்கக்கூடியதாக இருக்கிறது. இதனுடைய நகர்வுகள் இப்படி இருக்க, இன்னொரு பக்கம் பார்க்க போனால் இலங்கையில தோண்ட தோண்ட வழிவருகின்ற மனித புதைகுழிகள் என்ன நடக்குது என்ற கேள்விகளோடு பயணித்துக் கொண்டிருக்கிறது இன்னொரு பக்கம். இலங்கையில் மனித புதைகுழி கண்டறியப்படுவது இது முதல் முறையல்ல. ஏற்கனவே 22 இடங்கள்ல இந்த புதைகுழிகள் கண்டறியப்பட்டிருக்குது. எந்த முன்னேற்றமும் இல்லைன்னு சொல்லியிருந்தார்கள். விசாரணைகள் ஏமாற்றம் அளிப்பதாகவும் வலிந்து காணாமலாக்கப்பட்டோர் உறவுகள் தெரிவித்திருந்தார்கள். இதில் சர்வதேச ஆதரவும் நேர்மையான சட்ட நெறிமுறையும் வேண்டும் என்றும் கோரிக்கை வைத்திருந்தார்கள். இலங்கையில போர் முடிவுக்கு கொண்டு வரப்பட்டு 16 ஆண்டுகளாகியுள்ள இந்த நிலையில போரினால் உயிரிழந்ததாக சந்தேகப்படுவோருடைய மனித புதைகுழிகள் இன்றும் கண்டுபிடிக்கப்பட்டு கொண்டுதான் இருக்குது. இலங்கையில் இதுவரை 20க்கும் அதிகமான மனித புதைகுழிகள் கண்டுபிடிக்கப்பட்ட போதிலும் அதன் விசாரணைகள் ஸ்தம்பிதமடைந்துள்ளதாக வலிந்து காணாமல் ஆக்கப்பட்ட உறவினர்கள் சங்கத்தினர் தொடர்ச்சியாக குற்றச்சாட்டுகளை முன்வைத்திருந்தார்கள். இந்த நிலையில யாழ்ப்பாணம் அரியாலை சிந்துபாத்தி பகுதியில் வந்து மனித எச்சங்கள் மீட்கப்பட்டிருந்தது. இறுதியாக நடத்தப்பட்ட அகழ்வு பணிகள் வரை மனித எலும்புக்கூட்டு தொகுதிகள் மீட்கப்பட்டிருந்ததாக நிரஞ்சன் சொல்லியிருந்தார். யாழ்ப்பாண நீதவான் ஆனந்தராஜாவின் முன்னிலை தான் இந்த விசாரணைகள் ஆரம்பிக்கப்பட்டிருந்தது. ஏற்கனவே பல மனித எச்சங்கள், மனித மண்டை ஓட்டு எச்சங்கள், கை, கால், எலும்பு துண்டுகள் என்று எடுக்கப்பட்ட பொதி செய்யப்பட்டிருந்தது. யாழ்ப்பாண சட்ட மருத்துவ அதிகாரி பிரிவினிடம் இது கையளிக்கப்பட்டிருக்குது. இது சார்ந்த விசாரணைகள் அல்லாட்டி ஆய்வுகளுக்கு உட்படுத்தப்படும் என்ற விடயத்தை அவர் முன்வைத்திருப்பதை பார்க்கக்கூடியதாக இருக்கிறது. ஆகவே யாழ்ப்பாணம் அரியாலை சிந்துபாத்தி பகுதி அந்த மைதானத்தில் கண்டுபிடிக்கப்பட்ட மனித புதைகுழியின் அகழ்வு பணிகள் இடம்பெற்றிருந்ததை நாங்கள் அவதானிக்கக்கூடியதாக இருக்கிறது. அரசாங்க தரப்புல முடிந்தளவு இந்த இந்த புதைகுழி சார்ந்து அதை ஆய்வு செய்வதற்கு இல்லாட்டி அகழ்வாராய்ச்சிக்கு உட்படுத்துவதற்கான அனைத்து பணிகளையும் வந்து தாங்கள் முன்னெடுத்து தருவோம் என்ற விடயத்தையும் அரசாங்கம் சொல்லியிருந்ததையும் நாங்கள் பார்க்கக்கூடியதாக இருக்கிறது. ஆகவே தடயவியல் தொல்பொருள் ஆய்வாளர் பேராசிரியர் ராஜ் சோமதேவ, யாழ்ப்பாண சட்ட மருத்துவ அதிகாரி செல்லையா பிரவீன் ஆகியோர் வழிகாட்டுதலில் மே மாதம் 15ஆம் தேதி அகழ்வு பணிகள் எல்லாம் ஆரம்பமாகி இருந்தது. யாழ்ப்பாணம் செம்மணியில் அமைந்துள்ள சிந்துபாத்தி இந்து மயானத்தில் ஜூன் 2ஆம் தேதி மண்டியோடுகள் கண்டறியப்பட்டதாக அகழ்வினை மேற்பார்வையிடும் சட்டத்தரணி VS Niranjan சொல்லியிருந்தார். யாழ்ப்பாணம் செம்மணியில் உள்ள சிந்துபாத்தி இந்து மயானத்தில் இருக்கக்கூடிய சந்தேகத்துக்குரிய மனித புதைகுழியில் நிலம் அளவீட்டின் பின்னர் மே 15ஆம் தேதி யாழ்ப்பாண நீதவான் நீதிபதி ஆனந்தராஜாவின் மேற்பார்வையின் கீழ் இந்த அகழ்வு பணிகள் ஆரம்பிக்கப்பட்டிருந்தது என்ற விடயத்தையும் நாங்கள் இங்கு பதிவு செய்யக்கூடியதாக இருந்தது. 16ஆம் தேதி அகழ்வு முடிந்தது. மே மாதம் குழியில இருந்து பல எலும்புகள் மீட்கப்பட்டது. மேலும் மழைக்காலம் காரணமாக அது தற்காலிகம் இடைநிறுத்தப்பட்டு மீண்டும் 2ஆம் தேதி இந்த பணிகள் அகழ்வு பணிகள் மீண்டும் ஆரம்பமாகி இருந்தது. ஆகவே தொடர்ச்சியாக இந்த கண்டுபிடிக்கப்படுகின்ற இந்த அகழ்வு பணிகள் சார்ந்து இல்லாட்டி மனித புதைகுழிகள் சார்ந்து பல கேள்விகள் எழும்பியிருக்கிறது. இதில் செம்மணி சிந்துபாத்தியில் நடைபெறுகின்ற அகழ்வு அதிகாரப்பூர்வமானது, மனித புதைக்குழி விசாரணை அறிவிக்க வேண்டும். அதே போன்று அகழ்வு சர்வதேச நிபுணர்கள் மேற்பார்வையில் கீழே சர்வதேச தரநிலைக்கு ஏற்ப மேற்கொள்ளப்பட வேண்டும் என்ற பல கோரிக்கைகளை வந்து இந்த வலிந்து காணாமலாக்கப்பட்ட உறவுகளின் சங்கம் முன்வைத்திருந்ததையெல்லாம் நாங்கள் பார்க்கக்கூடியதாக இருக்கிறது. ஆகவே தொடர்ச்சியாக 22 இடங்களில் வந்து இந்த மனித புதைகுழிகள் கண்டுபிடிக்கப்பட்டிருப்பது என்பது பல கேள்விகளை உண்டு பண்ணியிருக்கின்றது. முல்லைத்தீவு கொக்குத்தொடுவாய் மனித புதைகுழி, கொழும்புத்துறை மனித புதைகுழி, யாழ்ப்பாணம் சிந்துபாத்தி மனித புதைகுழி ஆகியன கடந்த ஒரு வருட காலத்துக்குள்ள கண்டுபிடிக்கப்பட்டிருப்பதை பார்க்கக்கூடியதாக இருக்கிறது, புதைகுழியாக பதிவாகி இருக்கிறது. ஆகவே தொடர்ச்சியாக பார்ப்போம் இவற்றுக்கான தீர்வுகள் எப்படி நகரப்போகிறது, இல்லாட்டி அதனுடைய ஆய்வுகள்கிட்ட முடிவுகள் எப்படி வரப்போகுது, காணாமலாக்கப்பட்ட உறவுகளுக்கு அரசாங்கம் என்ன தீர்வை கொடுக்க போகிறது என்பதையெல்லாம் நாங்கள் பொறுத்திருந்து பார்க்க வேண்டிய தேவை இருக்கிறது. மற்றும் ஒரு உண்மை நலச நிகழ்ச்சியில் சந்திப்போம். வணக்கம்.